அதிரடியாக வீடுகளிலிருந்து வெளியேற்றப்படும் ஜனாதிபதிகள்.
எதற்கு துணிந்தவர்கள் ஏன் அதற்கு துணியவில்லை?
தெற்கிலே உங்களால் இவ்வாறு செய்ய முடியும் என்றால் வடக்கிலே ஏன் உங்களால்
ஒரு அநாகரிகமான முறையில் நடத்தி எங்களை களத்தை பிடிச்சலாம் தள்ளி
மஹிந்த ராஜபக்ஷ எந்த இடத்துல இருந்து அரசியலுக்கு வந்தாரோ அந்த இடத்துக்கு போயிருக்கிறார்.
தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்றதுதான் எங்களுக்கு கேள்வி.
ஏனைய அரசாங்கங்கள் செய்வது போல ஏன் தமிழ் மக்களுக்கு மட்டும்?
சலுகையில் தான் நிப்பாட்டினேன். இது வந்து நாங்கள் இருக்கிறோம் உரிமை.
அதிரடியாக வீடுகளிலிருந்து வெளியேற்றப்படும் ஜனாதிபதிகள் 2 பேர் வெளியேறி போயிருக்கிறார்கள். ஒருவர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட 5வது ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ, மற்றது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க. நேற்று நாள் நாடாளுமன்றத்தில் வாக்களிப்பு சட்டமூலம் ஒன்று தொடர்பில் கொண்டு வரப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் குறைப்பு தொடர்பில் அதில் வந்து அவர்களுக்குரிய மேலதிகமான சலுகை எல்லாமே குறைச்சு ஓய்வூதியம் ஒரு 97,000 சொச்ச ரூபா காசு மாத்திரம்தான் அவர்களுக்கு கிடைக்க போகிறது. ஏன் எல்லா சலுகையும் நிப்பாட்டியாச்சு. அதே மாதிரி தான் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவருடைய மனைவிக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓய்வூதியம் கூட நிப்பாட்டப்பட்டிருக்கு. 5 ஜனாதிபதிகளுக்கு தான் இந்த ஓய்வூதியம் இருக்குது, மிச்சம் எல்லாமே இல்லை அப்படின்ற மாதிரி இப்போதைய அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது. அவைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சலுகைகள் குறைக்கப்பட்ட அந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகு ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களோட வீட்டிலிருந்து வெளியேறி போயிடும். கிடைச்சிருக்கக்கூடிய சலுகைகளை அவர்களிடமிருந்து இந்த அரசு பிடுங்கி இருக்குது. ஆனால் அந்த மக்கள் நிலைமை தொடர்பில் அல்லது தங்களுடைய உரிமைக்காக போராடுகிற மக்கள் நிலங்கள் தொடர்பில், இப்போ நாங்கள் இருக்கக்கூடியது இந்த வலிவடக்கு பிரதேசம், இந்த மக்களுடைய நிலங்கள் தொடர்பில் அல்லது இப்படி செய்யக்கூடிய இந்த அரசாங்கத்தினுடைய மனநிலை தொடர்பில் இந்த மக்கள் என்ன சொல்லினம், எப்படியான உணர்வுகளோட இருக்கணும் என்ற விஷயத்தை தான் இந்த காணொலி மூலமாக பதிவு செய்ய போறேன். வலிகள் சுமந்திருக்கக்கூடிய வலிவடக்கு பகுதிக்குள்ள பிரவேசிக்கிறோம். இதுல வந்து இராணுவ குடியிருப்பு வளாகம் என்கிற பெரிய பதாகை இருக்குது. மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களை விட்டு வெளியேற்றப்பட்டு 30 வருஷங்கள் அதுக்கு மேலதிகமான காலங்கள் ஒவ்வொரு இடத்திலையும் வந்து துன்ப துயரங்களை அனுபவித்திருக்கக்கூடிய மக்களுடைய நிலங்கள் இந்த பாதை தான் இந்த அரசாங்கம் வந்த பிறகு விடுவிக்கப்பட்டிருக்கு. இந்த பாதை அண்டிரக்கூடிய மக்களுடைய காணிக்கு போக முடியுமாண்டா போகவே முடியாது. அதை விட இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. இரவு 7 மணிக்கு பிறகு போக இயலாது, காலமே 6 மணிக்கு முன்னர் போக இயலாது. பகல் பொழுதுல மாத்திரம்தான் இந்த வீதியால் பயணம் செய்ய முடியும். கணவர் கேட்பீங்க, வந்த ஒரு வருஷத்துக்குள்ள எப்படி எல்லாத்தையுமே செய்து முடிக்கிறதுன்றா, தென்பகுதியில் பல்வேறுபட்ட விடயங்களை செய்து முடிக்க முடியும் என்று சொன்னால் வடபகுதியில் ஏன் இந்த விடயங்களை செய்து முடிக்க முடியாது? எப்போ பார்த்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்குங்கன்னு சொன்னால் இந்த மக்களுடைய அடிப்படை சார்ந்த பிரச்சனை. மக்களுக்கு தேர்தல் கால வாக்குறுதியாக இந்த விடயம் கூட சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தொடர்ந்து மக்கள் ஏமாற்றப்படுதல் என்பது மிக மிக அபத்தமான ஒரு விடயம்.
மஹிந்த ராஜபக்ஷ எந்த இடத்துல இருந்து அரசியலுக்கு வந்தாரோ அந்த இடத்துக்கு போயிருக்கிறார். விஜயராமையிலிருந்து தங்காலைக்கு இன்று மதியம் போயிருக்கிறார். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் இந்த பங்களாக்கள் இருந்து வெளியேறி போயிருக்கிறார்கள். இது தேசிய அரசியல் சார்ந்த பிரச்சனை. தமிழ் மக்கள் இந்த நிலமெல்லாம் விடுவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விடுவிக்கப்படாமல் இன்னும் நிறைய நிலங்கள் இருக்கு. தையிட்டில சரி, மயிலிட்டில சரி, பலாலியில சரி, இப்படி பெரிய நிலப்பரப்புகளே விடுவிக்கப்படாமல் இருக்கு. அதுக்கு என்ன பதில் என்ற தேர்தான் மிக முக்கியம். அந்த பகுதியை சேர்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட மக்கள் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் இப்படித்தான் பதிவு செய்யணும். வாழ்வதற்கு வழி இல்லாமல் 5 வீடு 10 வீடு என்று சொல்லி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடமா திரிகிற இந்த மக்களுடைய அவலம் என்பது வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. அவைகள் திருப்திப்படுத்தப்பட வேண்டும், நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை இந்த காணொலி வலியுறுத்துகிறது. சட்டத்தரணி மூத்த அரசியல் ஆய்வாளர் திரு ஜோதிலிங்கம் அவர்கள் இந்த விடயம் தொடர்பில் இவ்வாறு கருத்து தெரிவிக்கிறார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சலுகைகளை அனைத்தையும் ரத்து செய்திருக்கின்றது. இது ஒரு வகையில் வரவேற்கப்பட வேண்டிய விடயம். இந்த இடத்துல துணிவை கொண்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழ் மக்களுடைய விவகாரங்களில் மாத்திரம் பின்னுக்கு நிற்கிற நிலைமை காணப்படுகிறது. தமிழ் மக்கள் இன்றைக்கு வலிகாமம் வடக்கில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் இன்னமும் மக்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதுவும் சும்மா சாதாரண இடம் இல்லையா, அது ஒரு செம்மண் பிரதேசம் இருக்கிற இடம், நல்ல தண்ணீர் இருக்கிற இடம், நல்ல விவசாய நிலம். அந்த இடங்களில் இராணுவம் விவசாயம் செய்து தான் உழைக்கின்ற செயற்பாடு தான் நடக்கணும். இதற்கு துணிந்தவர்கள் ஏன் அதற்கு துணியவில்லை என்ற கேள்விகள் வருகிறோம். இது மாத்திரமில்லை, தமிழ் மக்கள் சந்திக்கின்ற இன்றைக்கு முக்கியமாக சந்திக்கின்ற விவகாரங்களில் இவர்கள் ஒரு விதமான நல்லெண்ணத்தையுமே காட்ட இல்லை. அது அரசியல் தீர்வாக இருக்கலாம், அல்லது பொறுப்பு கூறலாக இருக்கலாம், ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளாக இருக்கலாம், நிலமாறுகால நீதி பிரச்சனையாக இருக்கலாம். எதிலேயுமே அக்கறை காட்டாத நிலைமை தான் காணப்படுகிறது. இது உண்மையில் இதில் என்னன்னு சொன்னால் அவைக்கு இது தொடர்பான அரசியல் விருப்பு இல்லை. அந்த அரசியல் விருப்பு இல்லாதால தான் இவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவை இவர்கள் வந்து இவர்களை நம்பி இன்றைக்கு ஜெனீவாவில் சர்வதேச சமூகம், மனித உரிமைகள் ஆணையம் எல்லாமே சேர்ந்து ஒரு என்ன வலுவான உள்ளக நீதி பொறிமுறையை உருவாக்குங்கள் என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள், கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த உள்ளக பொறிமுறையெல்லாம் சாத்தியமாகக்கூடிய சூழல் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். இன்றைக்கு அவர்களை பொறுத்தவரையில் இந்த காணி பறிப்பு அல்லது இந்த நடந்த போர்க்குற்றம், இனப்படுகொலையெல்லாம் அரசாங்கத்தினுடைய தீர்மானங்கள் அல்ல, அது இலங்கை அரசினுடைய தீர்மானம். அவை எந்த அரசாங்கம் வந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை உண்டு அவர்களுக்கு இருக்கு. ஆனபடியாலே அவர்கள் இதிலே எந்தவித முன்னேற்றங்களையும் காட்ட மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். இப்போ இதில் இவர்களுக்கு இந்த விருப்பமும் இல்லை. மற்ற இன்றைக்கு இராணுவம் ஒரு அரசியல் சக்தியாக இருக்கு. அந்த இராணுவம் அரசியல் சக்தியாக இருப்பதனால அந்த இராணுவத்தை மீறி ஒன்றை செய்கிறதுக்கு கூட இவர்கள் தயாரில்லை. அதே வேளையில் இருக்கிற நீதி பொறிமுறைகளும் கூட தமிழ் மக்களுக்கு சார்பான நீதி பொறிமுறைகளாக இல்லை. ஆகவே மொத்தமாகவே அதனுடைய அரசு யந்திரம் முழுவதுமே பேணவாதமயப்பட்ட நிலையில் தமிழ் மக்களுக்கு ஏதாவது கிடைத்து விடும் என்று நாங்கள் நினைப்பது உண்மையில் அது ஒரு கனவாக இருக்கும் என்றே நான் நினைக்கிறேன். ஜனாதிபதியிட்ட அதிகாரம் இருக்கு, ஆனால் அதிகாரங்கள் இருந்தாலும் அவர் இருக்கின்ற அரசியலுக்கு கட்டுப்பட்டவர். எந்த அதிகாரம் இருந்தாலும் அரசியலுக்கு கட்டுப்பட்டவர். பாருங்க, ஜனாதிபதியிடம் நிறைவேற்று அதிகாரம் முழுமையாக இருக்குது. யாராவது எந்த ஜனாதிபதிகளாவது தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏதாவது முன் வந்தார்களா? அவர்களால் முன்வர முடியவில்லை. ஏனென்னா பின்னால் இருக்க அரசியல் தடக்கம். நாங்கள் எல்லாம் நினைச்சு கொண்டிருக்கோம் அது அரசாங்கம் ஆட்சி நடத்துகிறான்னு. இங்கே ஆட்சி நடத்துறது சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் தான் ஆட்சியை நடத்துறது. தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்றதுதான் எங்களுக்கு கேள்வி. ஏனென்றால் முதல் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் 5 வகையான பிரச்சனை இருக்குது. அவைக்கு வந்து அரசியல் தீர்வு என்ற அடிப்படை பிரச்சனை இருக்குது, பொறுப்பு கூறல் பிரச்சனை இருக்குது, நாள்தோறும் நடக்கிற ஆக்கிரமிப்பு பிரச்சனை இருக்குது, காணிப்பரப்பு அரசியல் கைதிகள் காணாமல் போன ஒரு விவகாரம் உட்பட நிலமாறு கால நீதி பிரச்சனை இருக்குது, அன்றாட பிரச்சனை இருக்குது. இதில் எந்த செயற்பாட்டை அவர்கள் முன்னெடுத்தார்கள்? குறைஞ்சபட்சம் நல்லெண்ணத்தையாக காட்டுறதுக்கு ஏதாவது முயற்சி செய்தார்களா? ஒரு அரசியல் கைதிகளை வெளியில விடுதலை செய்து நல்லெண்ணத்தை காட்டுறதுக்காக முயற்சி செய்தார்களா? அல்லது இந்த வீதியை திறந்திருக்கிறார்கள், பலாலி வீதியை, ஆனால் மக்கள் அங்கே போக இயலாது, மக்கள் காணிகளுக்கு போக இயலாது, தங்களுடைய இருப்பிடங்களுக்கு போக இயலாது, அதில் அந்த அந்த அதில் போகிற பாதையில் இடத்துல நிற்கவும் முடியாது. அதுவும் 7 மணியோட அந்த பாதையை நிப்பாட்டப்படும். அப்போ இது அந்த அடிப்படையில் நாங்கள் இதனை பார்ப்போம். இவர்களுக்கு உண்மையிலே என்னென்னு சொன்னால், நீங்கள் வசாவிளான் சந்தியை தாண்டி செல்வீர்கள் என்று சொல்லி சொன்னால் முழுக்க முழுக்கவே ஒரு இராணுவமயமாக்கப்பட்ட பிரதேசங்களாக இருக்கும். அப்போ அங்கே வாழ்ந்த மக்கள் இன்றைக்கு ரோட்டில் இருக்கிறாங்க. அந்த மக்கள் இந்த மயிலிட்டிக்கு அவர் வந்தபோது அந்த மக்கள் போய் சந்திக்க விரும்பினவர். ஆனால் அதுக்கு கூட அனுமதிகள் எல்லாம் வழங்கப்பட இல்லை. அப்போ இவ்வாறான ஒரு நிலைமையில் ஜனாதிபதி செய்வார் என்று சொல்லி எங்களால் எப்படி நம்ப முடியும்?
பாதுகாப்பு தேவை என்ற பேரில் மக்களுடைய நிலங்கள் பிடித்து வைக்கப்பட்டு ஆடம்பரமாகவும் விவசாயத்துக்காகவும் தேவையற்ற விதத்திலும் வந்து தொடர்ந்து இழுத்தடிக்கப்படுறது தான் இந்த மக்களை பொறுத்தவரையில் பெரிய ஒரு ஆத்திரத்தையும் கோபத்தையும் அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்லியிருக்கு. இது வந்து இராணுவத்தினுடைய உயர் அதிகாரி தங்குவதற்காக அமைக்கப்பட்ட வீடு. சில பேர் ஜனாதிபதி வந்து தங்குவதற்காக அமைக்கப்பட்ட வீடு என்று கூட இந்த இடத்தை சொல்கிறார்கள். தையிட்டிக்கு போகிற வழியில் இந்த இடம் இருக்குது.
நான் பலாலி ஆசிரியர் ஜெகநாதன். இன்றைய தினம் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சலுகைகளை நீக்குவதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்திலே 151 வாக்குகளை பெற்று உடனடியாக அந்த சட்டமூலத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு சலுகையாக வழங்கப்பட்ட வீடுகளிலிருந்து அவர்களை உடனடியாகவே அனுப்பியிருக்கிறார்கள். அதே போல அவர்களுடைய சலுகைகள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டு மட்டும் அவர்களுக்கு ஓய்வூதியம் மட்டும் வழங்குவதற்கான அந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது தெற்கிலே. ஆனால் இந்த வலிவடக்கிலே 35 வருடங்களாக சொந்த நிலத்தை பறிகொடுத்து அகதிகளாக அனாதைகளாக திரிகின்ற இந்த மக்களுக்கான நீதிகளை ஏன் உங்களுடைய உயரிய அந்த பாராளுமன்றத்திலே இந்த வலிவடக்கு காணிகளிலே இருந்து இராணுவங்களை அகற்றுவதற்கான சட்டமூலத்தை பிறப்பிக்க முடியாமல் உங்களுக்கு இருக்கிறது? அவர்கள் பாதுகாப்பு காரணமென்ற ஒற்றை வார்த்தையை பயன்படுத்தி 2500க்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகளை இதுவரைக்கும் கையகப்படுத்தி வைத்துக்கொண்டு அங்கே சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் என்ற பெயரிலே விவசாயம் செய்கிறார்கள். நாங்கள் வீதியால் போகின்ற பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் சொந்த வீடு இல்லாமல் மாதத்திற்கு வருடத்திற்கு ஒவ்வொரு வீடுகள் மாறி 15,000 ரூபா வாடகை கொடுத்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு கொண்டு நாங்கள் இருக்கிறோம். அப்ப தெற்கிலே உங்களால் இவ்வாறு செய்ய முடியும் என்றால் வடக்கிலே ஏன் உங்களால் இவ்வாறு செய்ய முடியாது? ஏன் இவ்வாறான சட்ட மூலங்களை பிறப்பித்து இந்த விடயங்களை உண்மைகளை கண்டறிந்து இன்னும் உண்மையான விடயங்கள் இங்கிருந்து தெற்குக்கு நீங்கள் தெரியாது என்று சொல்லுகிறீர்கள். நாங்கள் இவ்வளவு போராடுகிறோம், மகஜர்களை கொடுக்கிறோம், ஜனாதிபதிக்கு கொடுக்கிறோம், பிரதமருக்கு கொடுக்கிறோம், பிமல் ரட்நாயக்க அவர்களுக்கு கொடுக்கிறோம். தேர்தல் காலத்திலே இங்கே வருகிறீர்கள், இங்கு பிரச்சாரங்களை வைக்கிறீர்கள், நாங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று சொல்லுகிறீர்கள். இப்பொழுது புதிதாக கேட்கிறீர்கள், எங்களுக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக சரியான விடயங்கள் இன்னும் தெரியவில்லை, தகவல்களை தாருங்கள் என்று கேட்கிற அளத்திற்கு ஏனைய அரசாங்கங்கள் செய்வது போல ஏன் தமிழ் மக்களுக்கு மட்டும் நீங்கள் அநீதியாக நடந்து கொள்ளுகிறீர்கள்? நீங்கள் தெற்கிலே முன்னாள் ஜனாதிபதிகளை கைது செய்வதும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதும் ஆக இருக்கிற நீங்கள், அப்ப நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இவர்கள்தான் ஊழல்வாதிகள், நாங்கள் ஊழல் இல்லாதவர்கள், நீதி நேர்மையானவர்கள் அன்று சொல்லுகின்றதற்காக நீங்கள் இவ்வாறு செய்கிறீர்களா? இங்கு வருகிற பொழுதும் காங்கேசன்துறையில் இருக்கிற ஜனாதிபதி மாளிகையை பற்றி பேசுகிறீர்கள். ஆனால் இங்கு இருக்கிற ஏனைய மக்களுடைய பிரச்சனைகள், காணி பிரச்சனைகள், அவர்கள் படுகிற துன்பங்கள் உங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் மயிலிட்டியில் இருக்கிற அந்த கொமாண்டோ பங்களா என்று சொல்லப்படுகிற அந்த பங்களாவும் உண்மையில் ஜனாதிபதிகள் தாங்கள் உல்லாசமாக வாழுவதற்காக, முன்னாள் ஜனாதிபதிகள் உல்லாசமாக வாழுவதற்காக கட்டப்பட்ட பங்களா.
ஆனால் அதுகள் தொடர்பாக நீங்கள் காங்கேசன்துறையில் இருக்கிற ஜனாதிபதி மாளிகையை பற்றி ஜனாதிபதி சொல்லுகிறீர்கள். ஆனால் இந்த வலிவடக்கு மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் விரைந்து தீர்க்கிறதற்கு எந்த ஆர்க்கபூர்வமான நடவடிக்கைகளும் இல்லை. மக்கள் வீதி வீதியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்களை எல்லாம் இந்த போராட்டங்களை அழைக்கிற பொழுது நாங்கள் உங்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம், இதுவரைக்கும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை பெற்றுத்தரும். நீங்கள் ஆட்சிக்கு வர முதற்கும் சொன்ன நீங்கள் மக்களுடைய காணிகள் மக்களுக்குத்தான், நாங்கள் விரைந்து அதனை விடுவிப்போம் என்றார். ஆனால் இப்பொழுது நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஆகக்கூட இந்த பலாலி வீதியை இரவு காலை 6 மணியிலிருந்து இரவு 7 மணி மட்டும்தான் திறந்து விட்டிருக்கிறீர்கள். மக்கள் மிகவும் வேதனையோடும் கவலையோடும் ஏக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பலாலி ரோடு கிழக்கால ரோட்டில் இருந்து 500 மீட்டருக்கு அப்பால் 344 ஏக்கர் விடுபட்ட அந்த காணியில கூட இதுவரைக்கும் சரியான முறையில் 2 இராணுவ முகாம்கள் அகற்றப்படாமல் இருக்கிறது. ஆனால் இங்கு இருக்கின்ற அரசு அதிகாரிகளும் இராணுவ உயர் மட்டத்தோடு சேர்ந்து அவர்கள் செயற்படுகிறார்களே தவிர மக்கள் சார்பாக கதைக்கவில்லை.
நிறைய பேர் கேட்பினம், கொழும்பில் எத்தனை தமிழாக்கள் இருக்கினம் என்று சொல்லி கேட்டால் அவை வந்து யார்கிட்ட காணியம் போய் அடாத்தா பிடிச்சு அங்கே இருக்கையில் பணம் கொடுத்து அதை வாங்கி தங்களுடைய சொத்தாக்கியதுக்கு பிறகுதான் இந்த விஷயங்களை வீட்டையோ வழிபாட்டிடங்களையோ ஏனைய இடங்களை அமைத்து வாழ்கிறார்கள். அப்படி இருக்கல வந்து தையிட்டில மாத்திரம் மக்களுடைய காணிகளை பிடிச்சு வச்சுக்கொண்டு அதில் அடாத்தாக ஒரு சட்டவிரோதமான கட்டிடம், அதுக்கு துணை போகிற நடவடிக்கை. அண்மையெல்லாம் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கக்கூடிய வழியில மண்டதீவுக்கு இந்த விகாரையினுடைய விகாராதிபதி ஆசி வழங்க வந்தார். என்னத்தில் வந்தாருன்னு சொல்லி பார்த்தா காங்கேசன்துறை காவல் நிலையத்தினுடைய காவல்துறை வாகனத்தில் தான் இவர் அழைத்து வரப்பட்டார். அந்தளவு தூரம் ஊழல் ஒழிக்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் என்று சொல்றார்கள். இப்படியான விஷயங்கள்ல ஏன் கண்டும் காணாம இருக்கணும் என்றது மிக மிக முக்கியமான விடயம். தையிட்டியும் இந்த காலத்துல அதிகமான பேசு பொருளாக இருக்கிறது.
என் பேர் சார்ஜன். நான் இங்க தையிட்டி புத்தவிகார சட்டவிரோத விகார காணி உரிமையாளர் ஒரு ஆள். அது வந்து தென்பகுதிக்கு செய்கிறது வந்து தென்பகுதியிலாண்டு ஜனாதிபதிக்கு அவைய சலுகைகளை நிப்பாட்ட வந்து ஒட்டுமொத்த இலங்கை மக்களோட பிரச்சனை. குறிப்பாக வடபகுதி மக்கள், குறிப்பாக வலிவடக்கு பிரதேச மக்கள் வந்து அவைந்த பிரச்சனை வந்து தனிப்பட்ட பிரச்சனை, தனிப்பட்ட சொந்த பிரச்சனை. 35 வருஷமாக காணி இழந்து நிற்கிற மக்கள்ன்ற பிரச்சனை, அடிப்படை உரிமை பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனையை நாங்கள் தட்டி கேட்கறதுக்கு நாங்கள் போராட்டங்கள் செய்து கடந்த காலம் 4 வருஷத்துக்கு மேற்பட்ட காலங்களில் செய்து கொண்டு வரோம். இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டு வந்த விஷயம் வந்து மக்களோட காணி மக்களுக்கே கொடுக்கப்படும்னு சொல்லி அந்த நம்பிக்கை வச்சுக்கொண்டு நாங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களில் வேண்டிய அணுகுமுறைகளுக்கு எதுவுமே நாங்கள் போய் கொண்டு கேட்கல. அவைண்ட நடவடிக்கைகள் வந்து எங்களுக்கு சரிப்பட்டு வர இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கதைகள் அமைச்சர், குறிப்பாக அமைச்சர் வந்து சந்திரசேகர் வந்து உணரன்னு சொல்லி ஒரு நல்லிணக்க அமைப்பு, நீதி அமைச்சர்களை ஒரு அமைப்போடு இருந்து அவங்களோட கதை கேட்கல ஒரு கதை. இப்போ இந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து கதை கேட்கல ஒரு கதை கதைக்கிறது வந்து எங்களுக்கு நம்பிக்கை எல்லாம் ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்த இல்லை. அதால் வந்து கடைசி உங்களுக்கு தெரியும், கடந்த இந்த மாதம் 1ஆம் தேதி ஜனாதிபதி வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தது. குறிப்பாக வந்து மயிலட்டி துறைமுகம் 3ஆம் கட்ட அபிவிருத்தின்னு சொல்லி அடிக்கல் நாட்டுக்கு வந்தது. இப்போ நாங்கள் தையிட்டி மக்கள் ஒரு அரசியல் கட்சி சார்பு ஒன்றுமே இல்லாமல் எங்களோட மக்கள் சார்பாக 16 பேர் உரிமையாளர், அதில் 7 பேர் கிட்ட அரைவாசிக்கும் மேற்பட்டாங்க வந்து நாங்கள் அதில் எங்கள்ட ஒரு எதிர்ப்பை வெளியிடுறது. என்னடா அது வந்து நேரடியாக ஜனாதிபதிக்கு போகணும், பத்திரிகைகளுக்கு போகணும், ஊடகங்களுக்கால வரணும். இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ள அவர் வந்து இப்படியான ஒரு நடவடிக்கை நாங்கள் எடுக்கிற பட்சத்தில் எங்களுக்கு ஒரு தீர்வை தருவேன்ற ஒரு நோக்க ஒரு நம்பிக்கையில் வந்து நாங்கள் ஒரு எதிர்பார்ப்பட்டம் மாதிரி ஒன்று செய்வோம் அதில் போனாங்க. வந்து எங்கள்ட காவல்துறை வந்து அதில் நிற்கலாது, ஜனாதிபதி உச்ச ஒரு நாட்டின் உச்ச ஒரு அதிகாரி வாரியர் நிற்கலான்னு சொல்லி எங்களை ஒரு அநாகரிகமான முறையில் நடத்தி எங்களை கழுத்தை பிடிச்சலாம் தள்ளின சம்பவங்கள் நீங்கள் பேப்பரில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுன்ற உண்மைத்தன்மை வந்து உண்மை என்ன இதுன்னு சொல்லி அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தையிட்டி மயிலிட்டி தையிட்டி எல்லாம் மயிலவில் கிராமங்கள். இப்போ ஒரு விழாவுக்கு வந்து அடிக்கல் நாட்டை வரையணும்னா சமய குருமார்களை அழைக்கிறத வேண்டிய வளமை. அதன்படி இங்கே சட்டவிரோத விகார பிக்குக்கும் ஒரு கோயில், ஒரு இந்து கோயில் மத ஊருக்கும், மற்றது ஒரு சர்ச் ஊரணி சர்ச் ஃபாதருக்கும் கொடுபட்டது, அழைப்பதால் விடுக்கப்பட்டது. விடுபட்டு நாங்கள் வந்து இதில் போராட்டம் செய்ய போகிறோம். அதால் வந்து பிக்குக்கு வந்து ஒரு அவப்பெயர் வரப்போன்ற காரணத்தால் பிக்குவை நிப்பாட்டாத ஆக்கள்லாம் இவை சட்டவிரோதமாக ஒரு காணியில் தமிழாக்கள் மக்கள்கிட்ட காணியில் பூர்வீக காணியில் வந்து விகாரை கட்டி போட்டு இருக்கிற பிக்குவை நிப்பாட்டி இல்லாமல் அவரை நிப்பாட்டாமல் வந்து அதுக்கு பதிலாக வந்து 2 பேரை நிப்பாட்டி சேர்த்து 3 மத உரிமையை நிப்பாட்டி நாங்கள் ஒரு மதம் இல்லாத மதம் சார்பாக நிகழ்ச்சி நடக்க இல்லை, ஒரு மக்கள் சார்பான ஒரு அபிவிருத்தி திட்டத்துக்கு வந்திருக்கிறோம்ன்ற ஒரு போர்வையில் விழாவை நடத்தி போட்டு போட்டோம். அதே மோத்திரை வந்து அடுத்த நாள் பேப்பரில் கழிக்கப்பட்டது. அவன் உண்மை முகம் வந்து ஊடகங்களுக்கு வெளியில் வந்து என்ன நடந்தேன்டா, மண்டதீவில் ஒரு ஸ்டேடியம் அமைக்க போகிறோன்னு சொல்லி போயிருந்தது. அந்த ஸ்டேடியத்துக்கு வந்து இந்த குறிப்பிட்ட அந்த பிக்குவை வந்து பிக்குண்ட ஹாலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கி போட்டு தான் அவர் போய் நாட்களில் வச்சிருக்கிறேன். அப்போ நாங்கள்
அது காங்கேசன்துறை காவல்துறை என்ற வாகனத்தில் அவர் அங்கே வந்தவர்.
அப்படி அவர் அதை பாதுகாப்பெல்லாம் கொடுத்து அவர் வந்திருக்கணும். அப்போ வந்து இப்போ எங்கே நாங்கள் நிற்கிறோம்? இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை. அது வந்து இது வந்து நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஜனாதிபதி ஆக்கள் சலுகைகள் குறைக்கப்படுற வந்து ஒட்டுமொத்த இலங்கை மக்களோட பிரச்சனை. அது எங்கண்ட வெளிவடக்கு காணி இழந்த தனி மக்கள், தனி நபர்கள் அவைன்ற பிரச்சனை 35 வருஷம் கிட்டத்தட்ட 35 வருஷம் தாண்டி போயிட்டு சண்டை முடிஞ்சு கூட 16 வருஷம் தாண்டிட்டு. அப்போ எதுக்கு தீர்வு வழங்காமல் ஒரு அரச சொத்தை வந்து நீங்கள் மீளப்படுறதுக்கும் தனியாக்கள காணியை வந்து கொடுக்காதுக்கும் இடையில முடிச்சு போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ எங்கே நாங்கள் இருக்கிற வந்து எங்கண்ட காணியை விட்டோன்னா சுயமாக தொழில் செய்து சுயமாக இருந்துட்டு போவோம்ன்றதான் எங்கண்ட தொடக்கத்துலேருந்து இன்று வரைக்கும் உள்ள கொள்கை வந்து எங்கண்ட அந்த கொள்கை தான். இப்போ இன்றைக்கு இந்த பேசுபொருளாக இருக்கிற வந்து இன்றைக்கு நேற்று பேசுபொருளாக இருக்கிற விடயம் வந்து அரச சொத்துகளில் அரச குடியிருப்புகளில் வந்து இருந்த ஜனாதிபதிகள அவைய வந்து விட்ரோ பண்ண சொல்லி போன விஷயம் வந்து இன்றைக்கு ஒரு பேசுபொருளாக இருக்குது. அதுக்கு ஆதரவு கொடுக்குறாக்களும் இருக்குது, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களும் இருக்குது. அது நாங்கள் வெளிவடக்கில் நாங்கள் பாதிக்கப்பட்டார்கள் வந்து நீங்கள் அதை நாங்கள் அவைன்ற சார்பாக நாங்கள் கதைக்கிறோம். எங்கண்ட குறையை நீங்கள் எங்கண்ட பிள்ளைகள் எங்களுக்கு விட்ட பிள்ளைகளை நீங்கள் உணர்ந்து பாருங்க. 35 வருஷம் நாங்கள் மாறி மாறி ஒரு வீடு மாறி போனதுக்கே இவ்வளவு ஆதரவும் ஆதரவு ஒரு பக்கம், அவைக்கு எதிராக ஒரு பக்கம் நீங்கள் வாதாடுறாக்கள். எங்கண்ட குறையும் வந்து எங்களுக்கு விட்ட பிள்ளைகளை நீங்கள் உணர்ந்து பாருங்க. 35 வருஷத்துக்குள்ள எத்தனை வீடு மாறிட்டோம். ஒரு பையன் நாங்கள் மட்டுமே வந்து 9-10 வீடு மாறிட்டோம் 35 வருஷத்துக்குள்ள. ஏன்னா சொந்த வீடு இல்லை, சொந்த வீடு இல்லாத காணி மாறி மாறி இங்கே வடமராட்சி போய் கொக்குவில் தாவடின்னு சொல்லி எத்தனையோ வீடு மாறிட்டோம். இப்போ ஒரு அதை என்ன உணர்ந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இந்த அரசாங்கம் செய்யணுன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்ற வந்து இப்போ இது வந்து இப்போ ஜனாதிபதி வந்து நிப்பாட்டுறது, அவைன்ற வாகனங்களோட எண்ணிக்கையில் குறைக்கிறது எல்லாம் வந்து ஒரு அரச உத்தியோகத்தர்கள் அரசாங்க அரசியல்வாதிகளுக்குரிய சலுகையில தான் நிப்பாட்டினேன். இது வந்து நாங்கள் இருக்கிற எங்களோட உரிமை, எங்களோட ஒரு சந்ததி ஒரு 35 வருஷம் பண்ணிக்கல ஒரு சந்ததி, ஒரு குறிப்பிட்ட சந்ததியே நீங்கள் ஒரு அத்துப்பட்டி மாதிரி ஆக்கி போட்டீங்க. ஒரு சந்ததி இப்போ எங்கண்ட சந்ததி இன்னொரு சந்ததி இழந்து போனால் அடுத்த வர பிள்ளைகளுக்கு எங்கெங்கே காணி இருக்கின்ற ஒரு நிலைமை கூட தெரியாத அளவுக்கு தான் நீங்கள் கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. அதுவும் கொண்ட அரசியல் உள்நோக்கங்களும் கொண்ட தந்திரோபாயங்களும் தெரியல. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வர மாட்டினோம், மக்கள் வர மாட்டோம், இந்த காணி பிடிக்கலாம் அந்த காணி பிடிக்கலாம் அதில் வேற கட்டலாம்ன்றது உங்கொண்ட நோக்கமும் தெரியல. அது உங்கொண்ட உள் நோக்கமாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் அதுக்கு நாங்கள் விட்டு போக மாட்டோம். நாங்கள் எங்கண்ட பரம்பரை காணி மற்றது எல்லாம் சிறுக சிறுக சேர்த்து சொத்தாக வாங்கின காணியெல்லாம் இந்த காணியை. அப்போ இந்த காணியில் நாங்கள் இப்போ எங்கண்ட பேரண்ட்ஸ், எங்கண்ட பெற்றோர், எங்கண்ட பெற்றோருண்ட எங்களோட பாட்டன் பூட்டன் ஆக்கள் இருந்த காலங்களில் அவ சில பேர் இறந்தும் போயிட்டோம். இப்போ மீதமுள்ள ஆக்கள் வந்து சந்தோஷமாக இந்த காலங்கள் உங்கள்ட காலங்கள்லையாவது விட்டு தந்தீங்கன்னா நாங்கள் சந்தோஷமாக இருந்துட்டு போவோம்ன்றதான் எங்கண்ட நோக்கம்.
ஒவ்வொருவரும் வந்து இல்லாத ஒன்றை கேட்க இல்லை, அல்லது புதுசாக ஒன்றை செய்தர சொல்லி கேட்க இல்லை. பூர்வீகமாக நாங்கள் எங்களுடைய தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்திருக்கக்கூடிய நிலங்களையும் அதில் வாழ்ந்திருக்கக்கூடிய மகிழ்வான நாட்கள் சொல்றக்கூடிய கதையும் கேட்டு தான் இந்த விடயங்களை அவ சொல்லினோம். அப்படி சொல்லிக்கல வந்து அடிப்படை சார்ந்திருக்கக்கூடிய விஷயம் இது வேறொரு பகுதியில் அப்படி நிகழுமா இருந்தால் இதுக்கு யாரும் ஓமன்று சொல்லிவினமா இல்லை தானே. தொடர்ந்து வந்து ஜெகநாதன் ஆசிரியர் இன்னும் பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்றார்.
எல்லாவற்றுக்கும் மேலால் இங்கே இருக்கிற என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், ஏனைய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இந்த விடயங்களை கதைத்து அங்கு இராணுவ தளபதிகள் வருகிறார்கள். இந்த வலிவடக்குக்கு பொறுப்பாக இருக்கிற இராணுவ தளபதிகள் இங்கு வருகிறார்கள். ஆனால் இவர்கள் இந்த டிசிசி மீட்டிங்கிலே அதற்கு தெளிவான கருத்துக்களை கதைத்து ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்காமல் ஏதோ சண்டை பிடித்து நேரத்தை இழுத்தடித்து காலத்தை போக்குகிறார்கள். அங்கு ஆளுநர் இருக்கிறார், முன்னாள் அரசாங்க அதிபராக இருந்தவர். அவர் இந்த தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திலே பிரதேச செயலகராக இருந்திருக்கிறார். அப்போ அங்கே சரவண அந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய வைத்தியர் சரவணானந்த ராஜா அவர்கள் வலிவடக்கை சேர்ந்தவர். அவர்களுக்கு இந்த பலாலி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஏனைய என்பிபி அரசாங்க அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பலாலி வடக்கில் இருக்கிற, பலாலி கிழக்கில் மேற்கில் இருக்கிற மக்கள் தங்களுடைய சொந்த நிலம் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் அவர்கள் வாக்களித்திருந்தவர்கள். ஆனால் அவர்கள் இந்த மக்களுக்கான கருத்தை கேட்கவோ அதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளையும் இது எடுக்கவில்லை. இது மிக பெரும் வருத்தமானது. நாங்கள் இவர்களுக்கு எதிராக நாங்கள் இன்னும் ஒன்றுமே நாங்கள் கதைக்கவில்லை. நாங்கள் நம்பிக்கொண்டு தான் இதுவரைக்கும் இருக்கிறோம். ஆனால் தெற்கிலே இவ்வளவு அதிரடியான மாற்றங்களை உங்களால் செய்ய முடியும் என்றால் இந்த வலிவடக்கு காணி பிரச்சனைகள் மக்களை மீள்குடியேற்றுவதற்கு ஏன் உங்களால் இந்த 150 பாராளுமன்ற உறுப்பினர்களால் இந்த சட்டமூலம் ஒன்றை உருவாக்கி நிறைவேற்றி இந்த குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ள இந்த மக்களையே நீங்கள் குடியேற்ற முடியாமல் இருக்கிறது? உண்மையில் இங்கே எந்த பாதுகாப்பு காரணங்களும் இல்லை. இந்தியாவினுடைய விமானம் 80 பேரை ஏற்றக்கூடிய 2 விமானங்கள் 40 பேர் 35 பேரோடு நட்டத்தில் ஓடுகிற விமான சேவைக்காக பலாலி மேற்கு கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மையான விடயம். இது முன்னால் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிக தந்திரமாக அந்த விமான நிலையத்துக்கு தெற்கு பகுதியை முதல் பிடிக்கிறதுக்கு அவர்கள் ஏற்பாடுகள் செய்தார்கள். இப்போது வடக்கு பகுதியை பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறார்கள். உண்மையில் ஒரு இந்தியாவினுடைய ஒரு விமான சேவைக்காக அநியாயமாக அப்பாவி மக்களுடைய சாபத்துக்கு நீங்கள் ஆளாக போகிறீர்கள். ஆனால் ஒருபோதும் நாங்கள் எங்களுடைய காணிகளை பிடிப்பதற்கு, அடாத்தாக பிடிப்பதற்கு விடமாட்டோம். நாங்கள் இப்பொழுதும் ஜனநாயக ரீதியில சாத்வீக ரீதியில் தான் நாங்கள் போராடுகிறோம். இன்றும் நாங்கள் உங்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். சரி, ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் பாதை திறந்திருக்கிறது. ஒட்டகப்புலத்திலேயும் மாஞ்சோலையிலேயும் 15-15 ஏக்கர் தான் இந்த வலிவடக்கு பகுதியில் விடுபட்டிருக்கிறது. பலாலி வீதி விடுபட்டிருக்கிறது. ஆனால் இங்கே அமைச்சர் சொல்லுறார், சந்திரசேகரம் ஐயா, நாங்கள் மக்களுக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய மாட்டோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் ஐயா, நீங்கள் இதற்கு நீங்கள் இந்த யாழ்ப்பாணத்தில் இதுக்கு பொறுப்பாக வந்திருக்கின்ற ஒரு அமைச்சராக இருக்கிறீர்கள், நல்ல விடயம். ஆனால் நீங்கள் விரைந்து இதுக்கு இந்த மக்கள் படுற துன்பம், இந்த அரசாங்கத்திலும் மக்கள் துன்பப்படுகிறார்கள், தமிழர்கள் துன்பப்படுகிறார்களே, நீங்கள் சிங்களவர்களுக்கு ஒரு நியாயம், தமிழர்களுக்கு ஒரு நியாயமாக இந்த அரசாங்கத்திடம் இருக்கிறது. அதை தான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். அங்கு கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், ஊழல் செய்தவர்களை முன்னாள் ஜனாதிபதிகளை கூட பிடிக்கிற நீங்கள், ஆனால் வடக்கில் ஊழல் செய்தவர்களும் கொலை செய்தவர்களும் இன்றும் நிம்மதியாக வாழுகிறார். இது எங்கே நியாயம் என்ற விஷயம் எங்களுக்கு விளங்க இல்லை. ஏன் உங்களால் இவர்களுக்கு தண்டனை கொடுக்க முடியவில்லையா? ஆனால் நீங்கள் இப்பொழுதும் நடக்கிற நடவடிக்கைகளை பார்க்க இங்கே மைதானம் வருகிறது. இந்த மயிலிட்டி காபர் உண்மையில் பிரேமதாசாவால் மிகவும் காத்திரமான முறையில் கட்டப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகள் அதற்கு கருங்கல் கொட்டினார்கள். அவர்கள் கொட்டினதுக்கு பிறகு நீங்கள் இப்போ அதே துறைமுகத்தை தான் அபிவிருத்தி செய்கிறீர்கள். இங்கே மண்டதீவில் ஒரு சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் மைதானம். இது மக்கள் எங்கள் அதை வடக்கு மக்களுக்கு நீங்கள் சின்ன சின்ன இதுகளை தெளிக்கிறீர்களா? ஏன் உங்களுக்கு உருப்படியான அல்லது ஒரு மிக பெருமளவிலான அபிவிருத்திகளை ஏன் வடக்கில் செய்யவில்லை? முன்னாள் ஜனாதிபதிகளும் சொல்லுவார்கள், 16 நகரங்களை நாங்கள் நவீனமயப்படுத்துகிறோம். இங்கே நாவக்குழி எல்லாம் போட்டிருந்த போட் அங்கு ஒன்றும் இல்லை, ஒரு நகரங்களும் இங்கே அபிவிருத்தி செய்யப்படவில்லை. ஆகவே முன்னாள் ஜனாதிபதிகள் செய்வது போலத்தான் நீங்களும் செய்கிறீர்கள் என்ற எண்ணம் தான் இனி மக்களிடம் வரும். பார்ப்போம். நாங்கள் இன்னும் பொறுமையாக பொறுத்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். விரைந்து இந்த காணிகளை விடுவிக்கிறதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சலுகையாக கொடுத்த வீடுகளிலிருந்து உடனடியாக சட்டமூலத்தை பிறப்பித்து வெளியேற்றின நீங்கள் எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய சொந்த காணிகளில், சொந்த வீடுகளில் இருக்கின்ற எங்கள் அடிப்படை வாழ்வாதார உரிமையை, வாழும் உரிமையை இந்த ஜனாதிபதி வடக்கு மக்களுக்கு, குறிப்பாக வலிவடக்கு மக்களுக்கு விரைந்து பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் மிகவும் கேட்டுக்கொள்ளுகிறோம். இந்த மக்கள் சார்பாக உண்மையில் மக்கள் மிகவும் இறந்து கொண்டிருக்கிறார். வயது போனவர்கள் தங்களுடைய ஊரை பார்க்க வேண்டும் என்ற ஏக்கத்தோடு இருந்த மக்கள் நாளுக்கு நாள் அந்த சொந்த இடத்தை பார்க்க முடியாமல் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இந்து ஆலயங்கள் ஒவ்வொரு விகாரைக்காக போராடுகின்றீர்கள், ஏனைய இடங்களில் இருக்கிற ஆலயங்கள் தொடர்பாக எல்லாம் போராடுகிறீர்கள். யுத்தத்துக்கு பின்பு பலாலி பிள்ளையார் ஆலயம் இடித்தளிக்கப்பட்டிருக்கிறது, ஆகம முறைப்படி அமைக்கப்பட்ட ஆலயம். மயிலட்டி பிள்ளையார் ஆலயம் இடித்தளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல செபஸ்தியார் கோயில், காணிக்க மாதா ஆலயம் என்று சொல்லப்படுகிற ஆலயங்கள் யுத்தத்துக்கு பின்னர் திட்டமிட்டு ஒரு இனத்தை, ஒரு மதத்தை அழிப்பதன் நோக்கமாக கொண்டு அழிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அந்த இடங்களுக்கு சென்று வழிபடுவதற்கான அனுமதிகளை கேட்கக்கூட அவர்கள் அங்கு பாதுகாப்பு தலைமையகத்திலிருந்து எம்மோடி வரவில்லை, அதுக்கு செல்ல முடியாது என்ற காரணங்களை சொல்லுகிறீர்கள். இது எவ்வளவு ஒரு நீதியான விடயம். இந்து ஆலயங்களை, அதுவும் கணதெவியோன்று சிங்கள மக்கள் கூட வழிபடுகின்ற பிள்ளையார் ஆலயங்களை உங்களுக்கு எவ்வாறு மனம் வந்தது இடித்தளிக்க? பலாலி பிள்ளையார் ஆலயம் இடித்தளிக்கப்பட்டிருக்கிறது. மயிலிட்டியில் ஒரு மிக பெரும் ஆகம முறைப்படி பிள்ளையார் ஆலயம் இடித்தளிக்கப்பட்டிருக்கிறது. காணிக்கை மாதா ஆலயம், செபஸ்தியார் ஆலயங்கள் இடித்தளிக்கப்பட்டிருக்கு. எவ்வாறு உங்களுக்கு இந்த நாட்டிலே எல்லா இனங்களும் எல்லா மதங்களும் சமமாக வாழ வேண்டும். இதுதான் ஒரு ஜனநாயக நாட்டில் அனைத்து இனங்களும் சமமாக பார்க்க வேண்டும். ஒரு மதம் உயர்வு, ஒரு மதம் தாழ்வு என்றில்லாமல் எல்லா இன மக்களும் எல்லா மதங்களும் சமமாக இந்த அரசிலே இந்த அரசியல் அமைப்பு மாற்றங்கள் எல்லாம் வரப்போகிறது. இதிலே நிச்சயமாக அனைவரும் சமமாக, சமத்துவமாக, சம உரிமைகளோடு வாழக்கூடிய ஒரு எதிர்கால இந்த அரசியல் யாப்பு மாற்றங்கள் நிகழ்த்தப்பட வேண்டும். குறிப்பாக ஒரு மதத்துக்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்து ஏனையவர்களை ஏனைய மதங்களை அழிக்கின்ற ஒரு நிலைமை இனிமேல் காலங்களே வரக்கூடாது. நாங்கள் இந்த பூர்வீக குடிகள், இந்த முதல் முதல் வந்த குடிகள், நாங்கள் இந்த மண்ணுக்குரியவர்கள். நாங்கள் இந்த மண்ணிலே ஏனையவர்களிடம் கெஞ்ச வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை இருக்கிறது. இவ்வாறான பல காரணங்கள்னால்தான் தவிர்க்க முடியாத யுத்தங்கள் நடந்து முடிந்தது. ஆனால் இனிமேல் நாங்கள் இந்த யுத்தங்கள் இந்த மக்கள் தாங்க முடியாது. ஆகவே இந்த நாட்டிலே ஜனநாயக முறைப்படி சட்டத்தின் படி எல்லா மக்களும் நிம்மதியாக சுதந்திரமாக தங்களுடைய உரிமைகளோடு கௌரவமாக வாழுகின்ற ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்தல் காலத்தில் வாக்குறுதிகள் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அது நிறைவேற்றப்படவில்லை. ஒரு வருஷத்தில் என்னத்தை செய்ய முடியும்னு கேட்டால், தென்பகுதியில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய விஷயத்தை செய்ய முடிஞ்சதானே. வடபகுதி தமிழ் மக்கள் அல்லது தமிழ் மக்களுடைய விடயங்கள் தொடர்பில் அவர்கள் கேட்கிற நியாயமான விடயங்களை ஏன் சொல்ல முடியாது, ஏன் செய்ய முடியாது? ஜோதிலிங்கம் ஐயா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், அரசு அரசாங்கம் ரெண்டுக்கும் இடையிலான வேறுபாடு எது எப்படி இருந்தாலும் கூட இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற வேண்டும், நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போம்.